கீரையில் எண்ணிலடங்காத ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது கீரை சாப்பிடணும். இந்த சத்துக்கள் நமக்கு முழுமையாக வீணாகாமல் கிடைக்கிறதுக்கு அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முழுசாக பெரிய பெரிய குச்சி தண்டுங்கள்லாம் ஆஞ்சி எடுத்துக்கணும். நம்ம எலசா தானே ஆஞ்சி எடுத்துக்குவோம், வேர் இல்லாமல் இந்த மாதிரி எலசா நீள நீளமாக ஆஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் ரெண்டு நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா அந்த ஒட்டி இருக்க நல்ல ஃபைன் டஸ்டெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே அலசி ஒரு வடிகட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரன்னிங் வாட்டரில் அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி நம்ம வந்து பொரியல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நறுக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வாஷ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணோன்னா முழுமையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும்.